ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நீங்கள் அந்த ஸ்க்ரீனை பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி லைவ் வால்பேப்பர் எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ இயர் சம்மந்தமாக ஒரு 2-3 அப்ளிகேஷன் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். இதான் அந்த அப்ளிகேஷன் newyear firework first, ரெண்டாவது வந்து sms சம்மந்தமானது, மூணாவது வந்து tamil sms. இந்த 3 அப்ளிகேஷன் லிங்க்கும் நம்ம வீடியோ கீழே கொடுத்துருப்போம். நீங்கள் அதிலே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த நியூ இயர் ஃபயர் ஒர்க் எப்படி பண்ணுறேன்னு பார்ப்போம். இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணுறேன். அதில் ஒன்றும் பெரிய அளவில் ஒன்றும் செட்டிங்ஸ் இல்லை. உங்களுக்கு வந்து அந்த லைவ் வால்பேப்பரில் வந்து உங்களுக்கு சவுண்டு தேவை, அந்த வெடி வெடிக்கிற சவுண்டு தேவைன்னா அதை ஓகே பண்ணிக்கலாம். இல்லாட்டி அந்த கலர்ஸ், அந்த orange colour, yellow colour, green colour, இந்த மாதிரி உங்களுக்கு கலர் எதுவும் தேவைப்படுது அப்படின்னா அதையும் நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். சரி, இப்போது நம்ம அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதை பாருங்கள், செட்டிங்ஸ் இருக்குது, இதில் ஓப்பன் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து செட்டிங்ஸு செட் வால்பேப்பர் அப்படின்னு தான் வரும். இப்போ நம்ம செகண்ட் யூஸர்னாலுக்கு இந்த மாதிரி வருது. இப்போ நான் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணதுக்கு பாருங்கள், அதில் வந்து 3 இதுவுமே டிக் கொடுத்து தான் இருக்குது. அதில் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. அப்படியே கீழே எடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க, சவுண்ட் ஆன் ஆஃப் இருக்குது. இதில் இப்போ சவுண்ட் வந்து ஆஃபில் இருக்குது. நீங்கள் ஆன் பண்ணீங்க அப்படின்னா அந்த லைவ் வால்பேப்பர் வெடி விடுறது வந்து சவுண்டு உங்களுக்கு கேட்டுகிட்டே இருக்கும். தேவைப்பட்டால் இதை நம்ம ஆன் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஆஃப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி 2016, 2017 இருக்குது. நமக்கு இப்போ 2017னால 2017 மட்டும் இப்போது ஆன் பண்ணி வச்சுருக்கிறோம். வேறு ஒன்றும் இதில் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. அந்த கலர் மாற்றலாம்னா கீழே பாருங்கள், ஃபயர் ஒர்க்கு கலர் வந்து அதை டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5-6 கலர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே டிக்கில் தான் இருக்குது. இது இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஓகே பண்ணிக்கலாம், வேணாம் அப்படின்னா நீங்கள் டிக்கை எடுத்து விட்டுடலாம். சரி, இது அவ்வளோதான் முடிஞ்சு. ரெண்டாவது அப்ளிகேஷன் பார்ப்போம். ரெண்டாவது அப்ளிகேஷன் வந்து tamil sms use பண்ணியிருப்பீங்க எல்லோரும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அதில் வந்து ரொம்ப கேட்டகரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இதான் நம்ம tamil sms அப்ளிகேஷன். இதில் வந்து எல்லாத்துக்கும் உள்ள தலைப்பு கொடுத்துருக்காங்க. இன்றைய சிந்தனை, இன்றைய வாழ்த்துக்கள், இப்படி நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்அப்பில் உள்ளது, உங்களுடைய எண்ணங்களை பகிர்ந்து, கவிதை, இந்த மாதிரி ரொம்ப இருக்குது. இதையும் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம், இது பண்ணலாம். சரி, இதை விட்டு வரோம். இதை பற்றி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்ப வீடியோ லென்த் ஆயிரும். அடுத்த ஒரு அப்ளிகேஷனை பார்ப்போம். கியூட் sms சென்டரில் அந்த அப்ளிகேஷன். இதில் வந்து உங்களுக்கு நம்ம ரொம்ப இதுலேயே ரொம்ப கேட்டகரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பர்த்டேக்கு உள்ளதா, நியூ இயருக்கு உள்ளது, கிறிஸ்மஸுக்கு உள்ளது, ஹோலிக்கு உள்ளது, இந்த மாதிரி சாரி, கெட் வெல், இந்த மாதிரி ரொம்ப கேட்டகரிஸ் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு வால்பேப்பரும் இருக்குது. இதில் உங்களுக்கு வந்து டெக்ஸ்ட் message வேணும்னாலும் டெக்ஸ்ட்டோடு இருக்குது. சரி, இப்போ நம்ம ஹாப்பி நியூ இயரை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுவோம். பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நியூ இயர் சம்மந்தமாக உள்ள இமேஜ்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை உங்களுக்கு டச் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு எதில் வேணாலும் ஷேர் பண்ணிக்கலாம். அடுத்து 3 தலைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள், இங்கிலீஷு, ஹிந்தி அப்படின்ட்டு. இப்போ இங்கிலீஷ் நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா இங்கிலீஷ் டெக்ஸ்ட் message இருக்கும். இந்த message நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை ஒன்று டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம காப்பி பண்ணலாம், இல்லாட்டி ஷேர் பண்ணலாம் வாட்ஸ்அப்பில், இல்லை மேலே உள்ள தலைப்பு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து ஹிந்தி நம்ம தமிழில் இல்லை. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த 3 அப்ளிகேஷன் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.